Sharp right onto Old Ghat Road.
என்ன பைக்கில் டவுனில் இறங்கிறதுக்கு அப்படியே
யாருக்கு இது அவசரமா?
பார்த்து இறங்குடா.
Sharp right onto Horse Ghat Road.
அட எங்காத்தா பேக்கு நீ வேற மேலே வர பேக் வர உள்ள போகுது.
சவுண்டு கேட்கல. அது என்ன
இந்த பேக் டென்ஷனாக இருக்குது. வாட்டர் தூக்கி போனால் வாட்டர் மேலே வச்சுக்கிறேன், தண்ணி வர கிடையாதுடா தனியாக.
இப்ப
இருக்கும். ஹலோ காய்ஸ், நம்ம கொடைக்கானல் விட்டு நம்ம வத்தலகுண்டு கீழே இறங்க போகிறோம். என்ன பார்த்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோன்னா டைம் ஆகிடும். அதனால சீக்கிரமாக நம்ம மலையை விட்டு நம்ம கீழே இறங்க போகிறோம், கொடைக்கானல் மலையை விட்டு. செம்ம குளிருதுங்க அப்பா. டவரே கிடைக்கல. இதுதான் கரெக்டாக கரெக்டு. வெத்தலை குண்டு 55. இது கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம். இந்த கார் எப்படின்னா கிராஸ் பண்ணிடணும். ஒரு பின்னாடியே போனால் நமக்கு செட் ஆகாது. கொண்டை ஊசி வழி மெதுவாக சொல்லுவோம். நான் இவர் பின்னாடியே போகிற மாதிரி தான் இருக்கும் பொழுது கொஞ்சம் இருங்க, நான் ஃப்ரண்ட்டில் போயிடுறேன். டவர் வந்துடுச்சு. வண்டி ஆடாது, சேறு வாரி அடிக்கும் மழையில்.
வியூ பாயிண்ட் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. எப்படி ஓட்டணும்? நானா சும்மா ப்ராங்க் நானா.
சூடாக பஜ்ஜி போண்டா வாங்கி கொடு. எவ்வளோன்னு கேட்டு 3.20 ரூபான்னு தான்.
என்ட்ரன்ஸில் நீர்வீழ்ச்சி தான். பாய் பாய். டவுன் இறங்கப்புறம் இந்த வழி வச்சிருக்கோம்.
எவ்வளோ? 3.20 ரூபா வந்து வாங்க.
இறங்க, எதனா ஒரு இடத்துல வாங்க.
பஜ்ஜி எவ்வளோக்கா? 1 10 ரூபா. இது
என்ன வேணும்?
வாங்கிக்கிற பக்கடா 50 ரூபாய்க்கு.
50 ரூபாய்க்கு வாங்கி போறியா பக்கடா?
ஆ ஆ பக்கடா மட்டும் தாங்கக்கா.
சரி வாங்கிக்கோ. சூடாக போட்டு வர சொல்லு. ஆ ஸ்கேனிங் இருக்குல்லக்கா?
ஸ்கேனிங் இருக்கா?
காய்ஸ் நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
3 போட்டுருந்தாங்க.
இதுதான் என்ட்ரன்ஸ், கொடைக்கானல் என்ட்ரன்ஸு. அந்த கேட் காட்டல, அதுக்கப்புறம் தான் கேமரா நான் ஆன் பண்ணேன்.
இதில் வண்டி வருது. பாட்டி அச்சு தூக்கிட்டு போயிட்டா இருக்காங்க பாரு. ஸ்கூட்டி எல்லாரும் வர்றாங்க பாரு. வனவிலங்குகள் நடமாடும் பகுதி. நம்ம இந்த பக்கம் வரும்போது தான் வந்திருக்கணும். நம்ம என்ன பண்ணணும்னு பண்ணிட்டீங்கன்னா, ஒட்டன்சத்திரத்துலேருந்து கொடைக்கானல் போட்டு அந்த பக்கம் வந்தோம். சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப சூப்பரான ரோடு. ஆனால் ப்ராப்பரான ஒரு நல்ல ஒரு பைக் எடுத்துகிட்டு போனோம். எப்படி சொல்கிறதுனா ரொம்ப நெட்டாக இருக்குது. பைக் ஏறத்துக்கு முக்குது. எனக்கு 2 டைம்ஸ் எனக்கு இன்ஜின் ரொம்ப ஹீட் ஆகினா மட்டும்தான் கூலண்ட் ஆயில் வெளியே போடும். ஏன்னா இந்த ரேடியேட்டர் ஃபேன் ஓடாது. அந்த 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 இடத்துலேருந்து 2 வாட்டி கூலண்ட் ஆயில் லீக் ஆகிடுச்சு. லீக் ஆகி அங்கேருந்து நிறுத்தி நிறுத்தி வர மாதிரி ஆகி போயிடுச்சு. அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன், நல்லா பாருங்கள். ரைடர்ஸ் எல்லாருமே ரைடர்ஸ், லேடிஸ் எல்லாம் பைக் ஓட்டு போகிறாங்க பாரு, ரைட் பண்ணிட்டு போகிறாங்க பாரு. அவ்வளோ எனக்கு கூட ரொம்ப ரொம்ப ஆசை என்னன்னா, இப்போ என்னோடய ஒய்ஃப் சும்மா உட்காந்துறாங்களா, பைக் ஓட்டின்னு போனாங்கன்னா நான் பின்னாடி உட்காந்து ஜாலியாக பார்த்துட்டு வருவேன். ஆனால் அவங்க இந்த மாதிரிலாம் அவங்க ஓட்ட மாட்டாங்க. என்ன பண்ணுறது, நமக்கு கிடைச்ச லைஃப் அப்படி அப்படின்னு வச்சு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வத்தலகுண்டு கிட்டத்தட்ட நான் தஞ்சாவூர் போட்டிருக்கேன். பெரிய டெம்பிள் போகிறதுக்கு நான் தஞ்சாவூர் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 245 கிலோமீட்டர் இங்கேருந்து எனக்கு காட்டுது. ஏன்னா நான் ஸ்ட்ரைட்டாக நான் தஞ்சாவூர் போட்டேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன பிளேஸ் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய டெம்பிள் தான். அதை நான் வீடியோவில் முன்கூட்டியே சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த இடத்துல டவர் கிடைக்கல. இப்போது வந்து கரெக்டாக 4 ஹவர்ஸ் காட்டுது. 4 ஹவர்ஸ் இல்லை, 5 ஹவர்ஸ் ஆகிடும் நம்ம போகிறதுக்கு. அதுக்கு மேலே கூட ஆகிடும். அப்போனா 4 o'clock 5 o'clock தான் நம்ம அங்கே இருப்போம். நேற்று கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி எல்லாம் சண்டே ரிட்டர்ன் போயிருப்பாங்கள்ல, அதனால் கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். நேற்று வரும்போதெல்லாம் வண்டி நல்லா வந்துட்டு தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட்டும் இல்லை, டயரும் காலி. அதை வச்சுன்னு வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு லோக்கலில் தான் இருப்பார். நம்மளாம் அவ்வளோ லாங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் நம்பி வந்தீங்கன்னா டப்புன்னு வெடிக்கும் டயரு. அதனால் பார்த்து சேஃபாக வாங்கிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பேக்கில் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு சேஃப்டிக்காக.
சாக்லேட்டு, ஃப்ரூட்ஸு எல்லா ஐட்டமும். பாய் பாய் கொடைக்கானல். நெக்ஸ்ட்டு நான் சோலோ ரைடாக வரும்போது நான் மீட் பண்ணுறேன் கொடைக்கானலை. ஏன்னா என்னோடய ஒய்ஃப் கண்டிப்பாக பைக்கில் எவ்வளோ லாங் நான் கூட்டின்னு வர முடியாது. செம்ம சில்லுன்னு கிளைமேட்டுங்க, குளிருது. அப்பா, மலையை விட்டு இறங்குனா தான் நார்மலாக வரும் நமக்கு. காதெல்லாம் அடிச்சிட்ருக்கு. நம்ம இந்த பக்கம் தான் வந்தோம். ஒட்டன்சத்திரம் போனால் இந்த பக்கம் வரும். ஆனால் நிறைய பேர் நமக்கு கொடைக்கானல் போனோன்னா இ பாஸ் தேவைன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி இங்கே எதுவுமே எனக்கு யாருக்குமே என்கிட்ட கேட்கல. எதுவுமே செக் பண்ணணும் எதுவுமே இல்லை. ஒரு வேளை மலைக்கு தான் செக் பண்ணலாம்னு தெரியல. ஏன்னா நான் வந்த ரூட் வந்து ஒட்டன்சத்திரம். என்னோடய ஒய்ஃப் இருக்காங்கல்ல, ஏற்கனவே நான் வளைச்சி வளைச்சி ஓட்டினா வாமிட் எடுத்துருவாங்க, ஓகேவா? இதில் வேறு அவங்க காலிஃப்ளவர் பக்கோடா சூடாக வேணுமா, சாப்பிட்டோம் வாந்தி எடுக்கும்போது சொல்கிறேன். கும்பாரி அருவி நீர்வீழ்ச்சி இதெல்லாம் நம்ம போகல. 30 கிலோமீட்டர் அப்பா, நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது. இதுக்கே டங்கோ இருக்கு இது என் ஒய்ஃபு.
என்ன கொண்டு போக போகிறோம், எத்தனை நாள் வாழ போகிறோம், எதை கட்டி ஆள போகிறோம், யாருக்கு தெரியும். என்ன சவுண்டு தெரியலையா? ஸ்டாண்டுக்கு என்ன எடுக்காம எடுத்துட்டேனே ஸ்டாண்ட்லாம். மோட்டோ பார்த்து சேஃபாக எப்படின்னா ரீச் ஆகிடு வீட்டுக்கு. எனக்கு தேவை அதுதான். எங்கே போனோம் இங்கே இல்லைடா, எங்கே போனாலும் நீ பார்த்து எங்களை சேஃபாக எடுத்துன்னு போய் வீட்டில் விட்டுறணும், ஓகேவா? உனக்கு நான் அதை செலவு பண்ணுறேன். அடிக்கடி மோட்டோ வந்து நம்மளோட ஃபேவரட் ஃப்ரெண்டு இல்லை, அதுக்கும் மேலே நமக்கு பிடிச்ச பர்சன் தான் என்னோடய பைக்கு. ஏன்னா இது எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும். அந்தளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன் என்னோடய பைக் நான் எடுக்கிறதுக்கு. ஏன்னா யாரோட சப்போர்ட்டும் இல்லைல்ல. அதெல்லாம் இப்போ சொன்னால் எதுக்குங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு தான். நம்ம சொல்கிறது வேஸ்ட்டு தான். நம்ம நினச்சதை நம்ம நிறைவேறினா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி நீங்களும் கஷ்டப்படுங்க. இந்த ஃபாரஸ்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்மளோட கண்ட்ரோல் நமக்கு தெரியுங்க, அதனால் நம்ம கரெக்டாக தான் ஓட்டுவோம். யாரும் ஸ்பீடாக போகாதீங்க அப்படிலாம் இல்லை. ஏன்னா ரெகுலராக ஓட்டுறது வந்து இப்போ ஏன்னா இந்த பைக் விட்டு வேறு பைக் நான் எடுத்து ஓட்டினா எனக்கு தெரியாது, எவ்வளோ ஸ்பீடில் போனால் நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ற. நம்மளோட பைக் தானே இது, என்னோடய பைக் தானே. அதனால் நம்ம மோட்டோ நம்ம எவ்வளோ ஸ்பீடு ஓட்டினா நம்ம கண்ட்ரோல் இருக்குன்னு கண்டிப்பாக நமக்கு தெரியும்.